மதிப்பிற்குரிய முதல்வர் கவனத்திற்கு ராஹத் நிறுவனத்தின் உரிமையாளர் ஏ ஒன்று குற்றவாளி கமாலுதீன் உண்மை பின்னணி, பினாமி சுஹைல் அகமது சமீபத்தில் கைது, அவரை போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம். சுமார் ஐநூறு கோடி ஊழல். பாதிக்கப்பட்ட மக்கள் குமுறல். மறக்காம ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ராஹத் குற்றம் சம்பந்தமான அனைத்து செய்திகளும் முதல்வர் கவனத்திற்கு வெளியே கொண்டு வருவோம். இப்படிக்கு ராஹத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள். சுஹைல் அகமது உண்மை குறித்த விபரம். ஒன்று, முதலீட்டாளர்களிடம் இருந்து பணமாகவும் வங்கி வாயிலாகவும் சுமார் பத்து கோடிக்கு மேல் ராஹத் பேரில் நேரடியாக முதலீடுகளை பெற்றவர். இரண்டு, ராஹத் கமாலுதீனின் ஏ த்ரீ குற்றவாளி மைத்துனர். மூன்று, கமாலுதீன் மனைவி ரேஹானா ஏ ஐந்து குற்றவாளி உடன் பிறந்த தம்பி. நான்கு, ராஹத் கமாலுதீனுக்கு ஏ த்ரீ குற்றவாளி பேருந்து தொழிலில் லெஃப்ட் ரைட் ஹேண்ட் ஆ இருந்தவர். ஐந்து, ராஹத் பேருந்து சென்னை அலுவலகத்தை நிர்வாகம் செய்தவர். ஆறு, சுமார் நூற்று முப்பது ஆம்னி பேருந்துகளின் வரவு செலவுகள் மற்றும் பேருந்து பராமரிப்பு பணிகளை செய்தவர். ஏழு, கமாலுதீனுடைய தொழில்கள், சொத்து முதலீடு குறித்து நன்கு அறிந்தவர். எட்டு, இவர் பினாமியாக இருந்து மேலும் அடுத்து அடுத்து பினாமி சொத்துக்கள் வாங்க துணை நின்றவர். ஒன்பது, கமாலுதீனுக்கு பேருந்து தொழிலில் ஆலோசகராகவும் எந்தெந்த ரூட்களில் பேருந்துகளை இயக்க வேண்டும் என திட்டமிட்டவர். பத்து, கமாலுதீன் இறக்கும்போது அருகில் இருந்ததோடு கமாலுதீன் இறப்புக்கு பின் பேருந்துகள் மற்றும் சொத்துக்களை பெயர் மாற்றம் செய்ய காரணமாக இருந்தவர். பதினொன்று, கமாலுதீன் ரியல் எஸ்டேட் தொழிலில் பினாமியாக செயல்பட்டவர். பன்னிரண்டு, டிஎன்பிஐடி நீதிமன்றத்தில் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் சார்பாக வாதிட நேர்மையான அரசியல் அதிகாரத்துக்கு அஞ்சாத அரசு வழக்கறிஞரை தமிழ்நாடு அரசு நியமித்திட வேண்டும். இந்த விசாரணையே பொருளாதார குற்றப்பிரிவிலிருந்து சிபிசிஐடி மாற்றம் செய்ய கோரிக்கை. இந்த ஏ த்ரீ குற்றவாளி சுஹைல் அகமது பொருளாதார குற்றப்பிரிவு விசாரணை தொடர்ந்தால் ஹூ இந்த ஏ த்ரீ குற்றவாளி சுஹைல் அகமது விரைவில் விடுவிக்கப்படுவார். எங்களுக்கு நீதி கிடைக்காது. எங்கள் மதிப்பிற்குரிய முதல்வர் கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். மதிப்புக்குரிய முதல்வர் அவர்களுக்கு மேல குறிப்பிட்ட கோரிக்கைகளை வைத்து எங்களுக்கு நல்லதொரு விடியலை வழங்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் நேரத்திற்கும் பரிசீலனைக்கும் நன்றி. மரியாதையுடன் ராஹத் மோசடியில் பாதிக்கப்பட்ட மக்கள்.